பாணாசுரன் என்ற அசுரன் சிவபெருமானின் பக்தராக இருந்தான். அவன் கடும் தவமிருந்து சிவபெருமானிடம் ஒரு வரத்தை பெற்றான். அந்த வரத்தினால் அவன் வலிமையானவன் ஆனான். ஆனால் அது அவனின் அகந்தையை வளர்த்தது. பாணாசுரன் அசுரர்களுடன் இணைந்து தேவர்களையும் மக்களையும் துன்புறுத்தத் தொடங்கினான். பாணாசுரன் தனது ஆயிரம் கைகளால் பல துன்பங்கள் செய்தான். அவன் தேவர்களின் அரண்மனைகளை அடித்து நொறுக்கி எல்லா சமுதாயங்களையும் சீரழித்தான். தேவர்கள் இந்த துன்பத்திலிருந்து விடுபட சிவபெருமானிடம் பிரார்த்தனை செய்தனர். சிவபெருமான் தனது மகன் கார்த்திகேயனை அனுப்பி பாணாசுரனின் இராணுவத்தையும் அவரது கோட்டையையும் அழிக்க வைத்தார். இறுதியில் சிவபெருமான் தாண்டவம் ஆடி பாணாசுரனை அழித்தார். பாணாசுரன் அழிந்தபோது உலகில் அமைதி நிலவியது. இந்த நிகழ்வு சிவபெருமான் தமது பக்தர்களை பாதுகாக்கவும் அகந்தையால் மயங்கியவர்களை திருத்தவும் தெய்வீகமாக செயல்படுவதை நினைவூட்டுகிறது. சிவபெருமான் தர்மத்தையும் பக்தரையும் காப்பவர் என்ற கருத்தை இக்கதை காட்டுகிறது.